அந்த கேபிள் எலக்ட்ரிசிட்டி கேபிள் இருக்குது தயவு செய்து அந்த பக்கம் அமைதியா வரும்படி கேட்டு கொள்கிறேன் அந்த பக்கம் வந்துருங்க நண்பர்களே நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது அப்படியாவாங்க அப்படியாவாங்க அப்படியா அப்படியா தான் அப்படியாதான் அனைவரும் தயவு செய்து அமரணும் அப்படியா திறந்து விடுறவா அப்படியாவா கொஞ்சம் அப்படியாவா ஏ அப்படியாவாடா அப்படியாவா அப்படியாவா அப்படியா ப்ளீஸ் அந்த பக்கம் வந்துருங்க கொஞ்சம் தயவு செய்து வாங்க தலைவர் உங்களுடன் தான் இருப்பாரு நீங்க அப்படியே வாங்க உட்கார வைக்கிறேன் எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது நவுத்துருங்க அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு உங்களோட டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இங்க தான் இருக்க போறேன் கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்றேன் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காங்க அங்க நிறைய கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க பின்னாடி இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தலைவர் வந்திருக்கிறார் இந்த பக்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தங்க தலைவருக்கு மலர் கொத்து கொடுத்து மரியாதையாக அவரை வரவேற்பு செய்வதற்காக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் குமார் யுவராஜ் விக்கி ராஜ்குமார் பாபு ஐவரையும் அழைக்கிறேன் இதோ மலர் கத்தோடு வருகிறார்கள் கொஞ்சம் கீழே எல்லாரும் இறகுதான் இறகு நண்பர்களே நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது அப்படியாவாங்க அப்படியாவாங்க அப்படியாவா அப்படியாவா தான் அப்படியாவா அனைவரும் தயவு செய்து அமரணும் அப்படியா தொடர்ந்து அப்படியா வா கொஞ்சம் அப்படியா வா அப்படியாவா ஏ அப்படியாவாடா அப்படியா வா அப்படியா

கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் அந்த பக்கம் வாங்க உங்களுக்கு கேட்டு திறந்து விடப்படும் தயவு செய்து அந்த பக்கம் வாங்க அந்த பக்கம் வாங்க அந்த பக்கம் வாங்க அங்க கேபிள் எலக்ட்ரிசிட்டி கேபிள் இருக்குது தயவு செய்து அந்த பக்கம் அமைதியா வரும்படி கேட்டுக்கொள்கிறேன் அந்த பக்கம் வந்துருங்க செய்து பொறுமையா வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன் அந்த பக்கம் வந்துருங்க கேபிள் இருக்குது எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது அந்த பக்கம் வாங்க நேரா பின்னாடி போயிடலாம் அங்க இடம் இருக்கு

கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்கிறேன் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அங்கே நிறைய வயர்ஸ் போயிட்டுருக்கு கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிட்டுங்க பின்னாடி இடம் இருக்காங்க அந்த பக்கம் வந்துருங்க கொஞ்சம் தயவு செய்து வாங்க தலைவர் உங்களுடன் தான் இருப்பாரு நீங்க அப்படியே வாங்க உட்கார வைக்கிறேன் எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது தயவு செய்து அனைவரும் அடுத்து உறுதிமொழி ஏற்படுத்த உறுதிமொழி ஏற்பை வாசிப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை மாநில செயலாளர் அக்கா திருமதி விஜயலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கிறேன் நண்பா ஏசி கட்டாவது அந்த பக்கம் இபி ஒயர் போகுது பிளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க பிளீஸ் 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 தயவு செய்து மின்சார ஒயர் போகுது கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க மூன்று மணி நேரம் நம்மோடு தலைவர் இருக்க போகிறார் வெற்றி தலைவரின் திருமுகத்தை உலகம் முழுக்க போறாங்க இந்த பக்கம் ஒழுங்கா அது சாத்தியமாகும் தயவு செய்து பிளீஸ் பிளீஸ் அது அப்புறம் எதிர்பாராத அசம்பவிதங்களுக்கு வழிவகுக்கும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க